1970களில் இந்தியாவில் வளர்ந்தவர்கள் ஒரு உளவியலை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். அதை 2000த்திற்கு பிறகு பிறந்தவர்களுக்கு விளக்குவது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. அது ஒரு மௌனம், சுதந்திரம், போராட்டம், பற்றாக்குறை மற்றும் ஒவ்வொரு பெற்றோரும் இன்றைக்கு கவலைப்படும் வகையான குழந்தை பருவத்தால் வடிவமைக்கப்பட்ட ஒரு தலைமுறை. ஆனாலும் அந்த வருடங்கள் ஒரு மனநிலையை உருவாக்கியது. அது அவர்கள் சிந்திக்கும், விவாதிக்கும், நம்பும், நேசிக்கும் மற்றும் உயிர் வாழும் விதத்தில் இன்றும் வெளிப்படுகிறது. அவர்கள் கிட்டத்தட்ட எந்த மேற்பார்வையும் இல்லாத உலகில் வளர்ந்தார்கள். நீங்கள் 5 மணி நேரம் காணாமல் போனால் யாரும் பீதி அடையவில்லை. கைபேசிகள் இல்லை, ஜிபிஎஸ் இல்லை, பெரும்பாலான வீடுகளில் சரியான தரைவழி தொலைபேசி கூட இல்லை. உங்களிடம் ஒரு மிதிவண்டி, சில நண்பர்கள் மற்றும் இருட்டுவதற்குள் வீட்டிற்கு வர வேண்டும் என்ற ஒரு வாக்குறுதி இருந்தது. அந்த விதியும் கூட நெகிழ்வானது. உளவியல் ரீதியாக இது இன்று ஒரு அரிய விஷயத்தை உருவாக்கியது: நிலையான வழிகாட்டுதல் இல்லாமல் வாழ்க்கையை வழிநடத்த ஒரு இயல்பான நம்பிக்கை. 70களில் இருந்து வந்தவர்களுக்கு இன்றும் இந்த உள்மனக் குரல் இருக்கிறது: பரவாயில்லை, நாம சமாளித்து விடுவோம். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று அவர்களுக்கு முற்றிலும் தெரியாத போதும் கூட. ஆனால் நீங்கள் உண்மையிலேயே 1970களின் தலைமுறையின் உளவியலை புரிந்து கொள்ள விரும்பினால், அவர்களுக்கு முன் வந்ததை நீங்கள் பார்க்க வேண்டும். அவர்களில் பெரும்பாலோர் வாழ்ந்த பெற்றோர்களால் வளர்க்கப்பட்டனர். இந்தியாவின் சுதந்திரத்திற்கு பிந்தைய போராட்டங்கள், 1960களில் வறட்சி மற்றும் உணவு பற்றாக்குறை, இந்தோ பாக் போர்கள் மற்றும் பல தமிழ் குடும்பங்களில் இலங்கை தமிழர் நெருக்கடியின் சிற்றலைகள் உருவாகத் தொடங்கின. உண்மையான கஷ்டம், உண்மையான பசி, உண்மையான தியாகம் ஆகியவற்றை கண்ட ஒரு தந்தை அல்லது தாயுடன் வளர்வதை கற்பனை செய்து பாருங்கள். செல்வத்திற்காக அல்ல, குடும்பத்தை நிலையாக வைத்திருக்க சூரிய உதயம் முதல் இரவு வரை உழைத்த பெற்றோர்கள். அந்த பெற்றோர்கள் அதிகம் பேசவில்லை. அவர்கள் புகார் செய்யவில்லை. அவர்கள் உடைந்து போகவில்லை. அவர்கள் உயிர் பிழைத்தார்கள். அவர்கள் அறியாமலேயே அந்த உயிர் வாழும் மனநிலையை தங்கள் குழந்தைகளுக்கு கடத்தினார்கள். இதனால்தான் 70களில் இருந்து வந்தவர்கள் சீக்கிரம் முதிர்ச்சி அடைந்தார்கள். பொறுப்பு என்பது அவர்கள் ஒரு பாடத்திட்டத்தில் கற்றுக்கொண்ட ஒன்று அல்ல, அது அவர்கள் வீட்டில் சுவாசித்த ஒன்று. நீங்கள் விஷயங்களுக்கு உதவினீர்கள். நீங்கள் விஷயங்களை சரி செய்தீர்கள். நீங்கள் விஷயங்களை கண்டுபிடித்தீர்கள். ஏதாவது உடைந்தால் நீங்கள் அதை மாற்றவில்லை, நீங்கள் அதை பழுது பார்த்தீர்கள். ஏதாவது தவறாக நடந்தால் நீங்கள் பீதி அடையவில்லை, நீங்கள் மாற்றி அமைத்தீர்கள். யாராவது எனக்கு உதவ வருவார்கள் என்ற எண்ணத்துடன் அவர்கள் வளரவில்லை. உதவி நீங்கள்தான். இங்கேதான் பெரும்பாலான மக்கள் மறந்துவிடும் பகுதி வருகிறது. அவர்கள் வாழ்ந்த உலகம் அவர்களை ஒரு முதுகெலும்பை வளர்க்கும்படி கட்டாயப்படுத்தியது. அவர்கள் தங்கள் பெற்றோர்கள் புகார் செய்யாமல் நீண்ட தூரம் நடப்பதையோ அல்லது கூட்ட நெரிசலான பேருந்துகளில் வேலைக்கு செல்வதையோ பார்த்தார்கள். அவர்கள் அண்டை வீட்டார் புகைப்படங்கள் எடுக்காமலோ அல்லது இணையத்தில் பதிவு செய்யாமலோ ஒருவருக்கொருவர் ஆதரவளிப்பதை பார்த்தார்கள். அவர்கள் பெரியவர்கள் நிஜ வாழ்க்கையின் சுமையை அமைதியாக சுமந்து செல்வதை பார்த்தார்கள். அந்த வகையான சூழல் ஒரு குழந்தையை வடிவமைக்கிறது.
வாழ்க்கை தீவிரமானது என்பதை அது உங்களுக்கு கற்பிக்கிறது, ஆனால் நீங்கள் அதை கையாள முடியும். பிரச்சனைகள் இயல்பானவை. பொறுப்பு என்பது ஒரு தண்டனை அல்ல, அது உயிருடன் இருப்பதன் ஒரு பகுதி. 70களில் வளர்க்கப்பட்டவர்கள் நம்பகமானவர்களாக இருக்க கற்றுக்கொண்டார்கள், ஏனென்றால் அவர்களுக்கு வேறு வழி இல்லை. அதனாலதான் இன்றும் கூட அவர்கள் தங்கள் வயதை விட வயதானவர்களாக உணர்கிறார்கள். உடல் ரீதியாக அல்ல, மன ரீதியாக. அவர்களின் முதிர்ச்சி புத்தகங்களிலிருந்து வரவில்லை. வடிகட்டிகள் மற்றும் கவனச்சிதறல்கள் இல்லாமல் நிஜ வாழ்க்கையை நெருக்கமாக பார்ப்பதிலிருந்து அது வந்தது. அவர்களிடம் கிட்டத்தட்ட ஒரு காவியம் போன்ற ஒன்று இருக்கிறது. அவர்கள் பாலமாக இருந்தார்கள். எல்லாம் மெதுவாக, பச்சையாக மற்றும் உண்மையாக இருந்த பழைய உலகில் ஒரு கால். எல்லாம் வேகமாக, சத்தமாக மற்றும் எண்ணிமமாக இருக்கும் புதிய உலகில் ஒரு கால். அவர்கள் ஒரு வாழ்க்கையின் நினைவை சுமக்கிறார்கள். இணையமில்லை, திரைகள் இல்லை, நிலையான சத்தமில்லை. ஆனால் அவர்கள் ஒரு தலைமுறை இவற்றில் மூழ்கிப் போவதையும் காண்கிறார்கள். ஒருவேளை அதனால்தான் அந்த சகாப்தத்தைச் சேர்ந்த ஒருவருடன் பேசுவது வித்தியாசமாக உணர்கிறது. அவர்கள் தரையில் இருக்கிறார்கள். அவர்கள் நிகழ்காலத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் உங்களை கவர முயற்சிக்கவில்லை. அவர்கள் ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத போட்டியில் வெற்றி பெற முயற்சிக்கவில்லை. அவர்களின் நம்பிக்கை அவர்களின் குழந்தை பருவம், அவர்களின் போராட்டங்கள் மற்றும் பொறுப்பு என்ற வார்த்தையை அவர்கள் அறிவதற்கு முன்பே அவர்கள் ஏற்றுக்கொண்ட பொறுப்புகளிலிருந்து வருகிறது. அவர்கள் ஒரு எளிய விஷயத்தை நினைவூட்டுகிறார்கள். வலிமை கற்பிக்கப்படுவதால் வருவதில்லை, அது சோதிக்கப்படுவதாலே வருகிறது. இப்போது இந்த புதிய தலைமுறையை பாருங்கள். 2000த்திற்கு பிறகு பிறந்தவர்கள். அவர்கள் சரியாக பேச கற்றுக்கொள்வதற்கு முன்பே கைகளில் கைபேசிகளுடன் வளர்ந்தார்கள். அறிவிப்புகள், காணொளிகள், செய்திகள், காலவரிசைகள். அவர்களின் மூளை குழந்தை பருவத்திலிருந்தே முழு வேகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதன் விளைவை நீங்கள் எல்லா இடங்களிலும் காணலாம். அவர்கள் சீக்கிரம் சோர்வடைகிறார்கள். அவர்கள் எளிதில் அதிகமாக உணர்கிறார்கள். அவர்களின் கவனம் நொடிகளில் மறைந்து விடுகிறது. ஏனென்றால் 70களில் இருந்தவர்கள் ஒரு வாரம் முழுவதும் பார்த்ததை விட அவர்களின் மனம் ஒரு நாளில் அதிக தகவல்களை உள்வாங்குகிறது. சமூக ஊடகங்கள் அவர்களுக்கு தொடர்பை கொடுக்கின்றன, ஆனால் அது அவர்களுக்கு அழுத்தத்தையும் கொடுக்கிறது. அவர்கள் கவனிக்காமலேயே தங்களை ஒப்பிட்டுக் கொள்கிறார்கள். அவர்கள் நன்றாகச் செய்து கொண்டிருந்தாலும் பின்தங்கி இருப்பதாக உணர்கிறார்கள். கைபேசி கவனத்தை ஈர்ப்பதை நிறுத்தாததால் அவர்களின் மூளை ஒருபோதும் ஓய்வெடுப்பதில்லை. அவர்கள் ஓய்வெடுக்கும் போது கூட அவர்கள் உருட்டிக் கொண்டிருக்கிறார்கள். உருட்டுவது ஓய்வு அல்ல. இந்த தலைமுறை புத்திசாலிகள், படைப்பாற்றல் மிக்கவர்கள், திறந்த மனதுடையவர்கள். ஆனால் மேலும் மன ரீதியாக வறண்டு போனவர்கள், அதிகமாக தூண்டப்பட்டவர்கள், உணர்ச்சி ரீதியாக சோர்வடைந்தவர்கள். பழைய தலைமுறையினர் ஒருபோதும் ஏடுகொள்ளாத வழிகளில். அவர்கள் மனித மூளைக்கு மிக வேகமாக நகரும் உலகில் வளர்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு அறிவிப்பிலும் அதை உயிர் வாழ முயற்சிக்கிறார்கள். இப்போது உங்களிடம் எனது கேள்வி இதுதான். எந்த தலைமுறைக்கு கடினமாக இருந்தது? ஏன்? மேலும் சொல்லுங்கள். நீங்கள் 1980க்கு முன் பிறந்தவரா அல்லது அதற்கு பிறகு பிறந்தவரா? நீங்கள் எந்த தலைமுறையைச் சேர்ந்தவர் என்பதை நான் அறிய விரும்புகிறேன்.
இது உங்களை வித்தியாசமாக சிந்திக்க வைத்திருந்தால் குழு சேரவும். நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆழமாகச் செல்கிறோம். காணொளியை விருப்பம் தெரிவிக்க மறக்காதீர்கள். இது போன்ற செய்திகளை அதிகமான மக்கள் கண்டறிய உதவுகிறது.